Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsor buymote, buymote online app shopping, buymote e-commerce private limited. YouTube சம்பிரதாயம். மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அடர்த்தியான நிழல் தரும் மண்ணரிப்பை காக்கும் புங்கை மரம். புங்கை மரத்துக்கு இவ்வளவு சிறப்பு உண்டா? தென்னாட்டு பெயரான புங்கம் என்பதிலிருந்து உருவானது. தமிழ்நாட்டின் பழமையான மரங்களுள் வெயில் காலத்தில் நல்ல குளிர்ச்சியான நிழல் தரும் மரங்களில் இலைகள் சிறிதானவை, அடர்த்தியானவை. ஊடுருவும் காற்றை தடுக்காமல் நன்றாக அசைந்து விடுவதால் சுற்றுச்சூழலை குளிர்ச்சி தன்மையுடன் வைத்துக்கொள்வது. அடர்த்தியான நிழலை தருகிறது. பிராணவாயு அதிக அளவில் உற்பத்தி செய்கிறது. சாலை ஓரங்களில் நிழலை தருகிறது. மண் அரிப்பை தடுக்க உதவுகிறது. அதிக அளவில் நிழல் தருவதோடு மண் அரிப்பையும் காற்று மாசுபடுவதையும் தடுக்கிறது. பருவ காலத்திற்கு ஏற்றவாறு தன்னை தகவமைத்து கொள்ளும் சிறப்புடையது. வெப்பத்தின் தன்மையை உறிஞ்சி சீரான சீதோஷ்ண நிலையை ஏற்படுத்தும் குணம் கொண்டது. பூக்களில் தேன் அதிகம் இருப்பதால் வண்டுகளுக்கு கொண்டாட்டம். புன்னையணி மலர் துறைதோறும் வரிக்குமெனும் ஐங்குறுநூறு வரலாற்று பாட்டுக்கு ஏற்றவாறு மரத்தின் ஒவ்வொரு பாகமும் பல வகைகளில் மருத்துவ குணம் கொண்டவை. மல்லிகைப்பூ போன்றிருக்கும் பூக்கள் மூலிகை மருத்துவத்துக்கு பயன்படுகிறது. விதைகளிலிருந்து தயாரிக்கப்படும் புங்கை எண்ணெய் பூச்சிக்கொல்லி மருந்தாகிறது. குழந்தைகள் சரும நோய்களுக்கு எண்ணெய் சிறந்த மருந்து. தழும்புகள் மறைய வேண்டுமா? அவற்றின் மீது புங்கை எண்ணெயை பூசுங்கள், இருந்த இடம் தெரியாது. ஆலம்பட்டை, பழுத்த அத்தி இலை இவை மூன்றையும் புங்கன் எண்ணெய் விட்டு காய்ச்சி வடிகட்டி தைலத்தை தீச்சுட்ட புண்களில் மீது தடவி வர புண் விரைவில் ஆறும். எண் பட்டையும் ஒன்றிரண்டாக இடித்து நீர் விட்டு காய்ச்சி வடிகட்டி குடித்து வர மூல நோய் ஓடிவிடும். சிலர் பல் துலக்க இந்த மரத்தின் குச்சியை பயன்படுத்துகிறார்கள். இலையை இடித்து சாறு பிழிந்து 10 முதல் 60 மில்லி குடித்து வந்தால் வயிற்றுப்புண் குணப்படும், அல்சர் குணமாகும். இலையை தூளாக்கி விளக்கெண்ணெய் விட்டு காய்ச்சி அதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்து குழைத்து தடவி வந்தால் வீக்கம் குறைந்து காயம் ஆறும். இலையை பச்சையாக அரைத்து வைத்து கட்டினாலும் வெட்டுக்காயம் விரைவில் மறையும். குழந்தைகளின் வயிற்று உப்சம், அஜீரணம் கோளாறுகள், பேதி ஆகியவற்றை புங்கை இலைச்சாறு கைகண்ட மருந்து. குழந்தை மரங்கள் இருக்குமிடம் மகிழ்ச்சியின் பிறப்பிடம். மரம் மனிதனின் மூன்றாவது கரம்.
இவங்க இரண்டு கரங்கள் மட்டும் இயற்கையின் காக்கலை, நாங்களும் இயற்கையை காக்கிறோம். இதனால்தான் மரங்கள் சுற்றுச்சூழல் வளமாகும், வாழ்வு நலமாகும். மரம் வளர்த்தால் வானம் மகிழ்ந்து பூமாரி பொழியும். மழை பொழிந்தால் பூமி குளிரும். பூமி குளிர்ந்தால் பயிர்கள் செழிக்கும். பயிர் செழித்தால் வறுமை ஒழியும். புங்கை மரம் பல கோவில்களின் தல விருட்சமாக உள்ளது. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.